Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்பைசியான கிறிஸ்பியான நம்ம முறுக்கு தாங்க பார்க்க போறோம். வித்தியாசமான டைப்ல எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பச்சை அரிசி தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். ரேஷன் பச்சை அரிசி தாங்க எடுத்து வச்சிருக்கேன். இதுலயே வந்து எவ்வளவு மொறுமொறுப்பா வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 2 கிலோ அளவுக்கு நான் ரேஷன் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சு நான் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கூட ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். 250 ml அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். அந்த உளுந்து சேர்த்து நம்ம செய்யும் போது நல்லா வந்து மொறுமொறுப்பாயிட்டு வரும். நல்லா சாஃப்டாவும் இருக்கும் சாப்பிடும் போது. மிதமான தீயில வச்சு நல்லா வந்து வறுத்து விடுங்க. ஓரளவுக்கு சூடுபட்டு வந்தாவே போதுமானது. பாருங்க, இந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியில இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப அதே கடாயில அதே அளவுக்கு நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே அளவுக்கு கடலை பருப்பும் எடுத்துக்குங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதையும் வந்து நம்ம அரிசியோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும் போது ஒரு மாசம் ஆனாலையும் அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாம அதே கிறிஸ்பியோட இருக்கும். இப்ப அதே கப்பால அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையே சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. சேர்த்து இதையும் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, வேர்க்கடலையும் நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே வந்து ஒரு 20 வரமிளகாவை நம்ம சேர்த்துக்கலாம். முறுக்கு கொஞ்சம் காரமா இருந்தாதான் நல்லா இருக்கும். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் காரம் வந்து குறைவா இருக்கும் போது சப்புன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, வரமிளகாவும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதையும் நம்ம அரிசியோட சேர்த்துக்கலாம். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் வந்து இது மிஷின்ல கொடுத்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு நான் எப்படி சேர்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் பாருங்க, மிஷின்ல கொடுத்து நம்ம முறுக்கு மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி இவ்வளோ நைஸா வந்து இருக்கணும். அப்பதான் வந்து முறுக்கு நல்லா வந்து பிழிய வரும். அதுல வந்து அந்த ஹோல்ஸ்ல வந்து மாட்டிக்காமையே வரும். இப்ப இது கூட பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமத்தோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா 1 டீஸ்பூன் வரைக்கும் நீங்க சேர்த்துக்குங்க. நல்லா ஜீரணத்தன்மை கொடுக்கும். பாருங்க, நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம எள்ளும் சேர்த்துக்கலாம். எள்ளும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு நீங்க எதுனாலும் சேர்த்துக்குங்க. நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே வந்து நம்ம எண்ணெய் சூடுபடுத்தி சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து நல்லா மொறுமொறுப்பா முறுக்கு வரும். இப்போ ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் குக்கிங் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். நீங்க பட்டர் சேர்த்துக்கலாம், அப்படி நெய் சேர்த்துக்கலாம், இல்லை குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும் முறுக்கு. ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்பூனால வந்து நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். ஆயில் வந்து ரொம்பவே சூடா இருக்கும். அதனால வந்து கை விட்டு நம்ம பிசைய வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி வந்து முறுக்குல நம்ம உப்பு சேர்த்து இருக்கிறதுனால நம்ம எதுவும் உப்பும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உப்பு நீங்க வந்து ஒருவேளை பத்தலைன்னா நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. ஸ்பூனால இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த ஓமம் எள்ளெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிட்டு வரட்டும். இப்போ வந்து கையால வந்து நம்ம பெசரி கொடுத்துக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு. அப்பதான் நல்லா வந்து கிறிஸ்பியா வரும். கையால இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பெசரி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம பெசரி விட்டுக்கிட்டோம். இப்போ இதை நம்ம பிடிக்கும் போது ஒரு பிடிப்பு வரணும். அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்பதான் கரெக்டா வந்து முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியா வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பெசரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். அதுக்குள்ள வந்து மாவு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கொஞ்சமா மாவு எடுத்து நம்ம முறுக்குழல்ல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் பிடிச்சு எடுத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் இருக்கிற அச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுல நம்ம வந்து மாவை சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு மாவை பிழிஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க கையில் எடுத்தும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போட்டை உடனேவும் வந்து நம்ம திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, பபிள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே போல எல்லா முறுக்குகளையும் செய்துட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். பாருங்க, எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். ரொம்ப கிறிஸ்பியான மொறுமொறுப்பான முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கு வந்து மாவு வந்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தேவைப்படும் போது நம்ம எடுத்து முறுக்கு செய்துக்கலாம். ஈஸியாவே 5 நிமிஷத்துலயே வந்து நம்ம முறுக்கு செய்துடலாம். இது எவ்வளவு கிறிஸ்பியா வந்திருக்குன்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியா வந்திருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.